என்னடா வாழ்க்கை இது? ம், நல்லதுக்கே காலம் இல்லை இப்போலாம்.
ஏன்டா இவ்ளோ சோகமா இருக்க?
அட போ அழகி, எனக்கு இன்னைக்கு நேரமே சரியில்லை.
ஹம், நமக்கு எல்லா நாளும் ஒரே மாதிரி தாண்டா இருக்கும்.
அது என்னமோ கரெக்டு தான், ஆனால் இன்னைக்கு ரொம்ப மோசம்.
ஹம், மதியம் ஆச்சுன்னா பசி வருதோ இல்லையோ, ஒப்பாரி வைக்க கரெக்டா நீ வந்துடுற.
உன்கிட்ட போய் சொல்ல வந்த பாரு, நான் கிளம்புறேன் போ.
ஹே உட்காரு, என்னாச்சு?
மூணாவது தெரு முக்கில் மூக்கு பொடப்பா ஒருத்தன் இருப்பான்ல,
ஹா?
அதான் நீ கூட நேற்று பிரச்சனை பண்ணியே அந்த கவுன்சிலர் சொந்தக்காரன்.
ஓ, அந்த பெருமாளா?
ம், அவன் தான். காலையில் குப்பை எல்லாத்தையும் பிரித்து வச்சுட்டு இருந்தேன். அவன் எதையோ பறி கொடுத்த மாதிரி பதறி போய் ஓடி வந்தான்.
ஆ, அப்புறம்
தம்பி தம்பி செயினை காணோம், கடைசியாக இந்த சைடு தான் வந்தேன், கொஞ்சம் தேடி தர முடியுமான்னு கேட்டான்.
நீயும் உடனே உதவிக்கரங்களை நீட்டியிருப்பாயே.
நீட்டினது மட்டும் இல்லாமல் உள்ளே இறங்கி ஒரு அலசு அலசிட்டேனே.
கிடைச்சதா?
அவனும் இப்படி தான் ஆர்வமாக கேட்டான், ஆனால் கிடைக்கல.
ஐயோ பாவம், யாரா இருந்தாலும் நகை காணாம போச்சுன்னா கஷ்டம் தானே.
ரொம்ப ஃபீல் பண்ணாத, நானும் அப்படி தான் நினச்சேன். ஆனால் காணாமல் போனது ஒன்றும் நகை இல்லை,
அப்புறம்?
நாய் சங்கிலி. என்னை பார்த்தா அவனுக்கு சிரிப்பாக இருக்குல்ல, இதெல்லாம் கூட மன்னிச்சிடலாம். ஆனால் அவன் போகும்போது ஒரு காரணம் ஒன்று சொன்னான் பாரு.
அப்படி என்னடா சொன்னா?
ம், தொலைஞ்சது என்னமோ நாய் சங்கிலி தான், ஆனால் அது எங்கே தொலைஞ்சதுன்னு தெரிஞ்சுக்கணும்ல, அதனால தான் உன்னை தேட சொன்னேன்னு சொன்னான்.
சரி விடுடா, இவங்கெல்லாம் இப்படிதான் நமக்கே தெரியும்ல, பின்ன எதுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்க?
ஆனால் அந்த ஆளால் கெட்டதுலேயே ஒரு நல்லது நடந்திருக்கு.
என்னது? ஆ?